அனைவருக்கும் வணக்கம். SS media செய்திகளுடன் நான் உங்கள் கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருக்கும் செய்திகள்: முதலில் இந்திய இராணுவத்தின் 2 படைப்பிரிவுகள் விமானப்படையில் இணைப்பு. இரண்டாவது, பாலாற்றில் தேங்கிய தண்ணீரை குடித்த 3000 வாத்து குஞ்சுகள் மர்மமான முறையில் உயிரிழப்பு. இவற்றை பற்றின விரிவான தகவலை காணலாம் வாருங்கள். இந்திய இராணுவத்தின் அசாம் ரெஜிமெண்ட் மற்றும் அருணாச்சல ஸ்கவுட் ஆகிய 2 படைப்பிரிவுகளும் இந்திய விமானப்படையின் 106வது படைப்பிரிவுடன் முறைப்படி இணைக்கப்பட்டுள்ளன. இந்த தகவலை இராணுவ அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சமகால மோதல் சூழலில் இராணுவ கோட்பாடுகள், கூட்டு நெறிமுறைகள், திறன் வரம்புகள் மற்றும் பிற சேவைகளின் முக்கிய திறன்களை பற்றிய பரஸ்பர புரிதலை வளர்ப்பதற்கு இந்த இணைப்பு உதவும் என இராணுவம் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த சஞ்சீவி ராயபுரத்தை சேர்ந்தவர் சுதாகர், வயது 38. இவர் கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக வாத்து வளர்க்கும் தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் வேலூரை அடுத்த பெருமுகை பகுதி பாலாற்றங்கரையில் குடில் அமைத்து கடந்த 38 நாட்களாக தனது குடும்பத்தினருடன் சேர்ந்து சுமார் 3000க்கும் மேற்பட்ட வாத்து குஞ்சுகளை வளர்த்து வருகிறார். இந்நிலையில் நேற்று வழக்கம் போல் வாத்துக்களை மேய்ச்சலுக்கு ஓட்டி சென்ற பாலாற்றில் குட்டை போல் தேங்கியிருந்த நீரை அருந்த விட்டுள்ளனர். நீர் அருந்த ஆரம்பித்த சில நிமிடங்களிலேயே வாத்து குஞ்சுகள் கொத்து கொத்தாக துடி துடித்து உயிரிழந்துள்ளது. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த சுதாகர் தண்ணீரில் இருந்து வாத்துக்களை மீட்டு கரையில் விட்டபோதும் சுமார் 7000 வாத்து குஞ்சுகள் உயிரிழந்துள்ளன. இது குறித்து சுதாகர் கூறுகையில், வாத்துகள் முழுவதுமாக வளர 100 நாட்கள் ஆகும். தற்போது இறந்த வாத்துக்கள் 38 நாட்கள் ஆனவையாகும். வழக்கம் போல மேய்ச்சலுக்கு சென்று தண்ணி காட்டிய உடனேயே இறந்துவிட்டது. என்ன காரணம் என தெரியவில்லை. கடன் வாங்கி வாத்துக்களை வளர்த்து வருகிறோம். இதனால் தங்களுக்கு 5 லட்சம் ரூபாய்க்கு மேல் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அரசு எங்களுக்கு உதவ வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இது குறித்து வேலூர் மாவட்ட கால்நடைத்துறைக்கு தகவல் கொடுத்துள்ளார். தகவலின் பேரில் அங்கு வந்த கால்நடை பராமரிப்பு துறையினர் உயிரிழந்த வாத்துக்களை பரிசோதனை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் வாத்துக்கள் அருந்திய தண்ணீர் மாதிரியையும் எடுத்து சோதனைக்கு உட்படுத்தி வருகின்றனர்.
அதிகாரிகள் தெரிவிக்கையில், வாத்துக்கள் பறவை காய்ச்சலால் உயிரிழக்க வாய்ப்பு குறைவு இருந்தபோதும் வேறேதும் காரணங்களுக்காக உயிரிழந்திருக்கலாம் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகிறோம். வாத்துக்களின் உடற்கூறு ஆய்வு மற்றும் தண்ணீர் மாதிரி முடிவுகள் வந்த பின்னரே முடிவு தெரியவரும் என கூறினர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள SS Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.